எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மைசூர் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு புளியை வந்து தேவையான அளவு, உங்களோட ரசமோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளியை வந்து நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே நல்லா பழுத்த தக்காளி பழமும் 3லேருந்து 5 தக்காளி பழம் வரைக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ரசத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சிருக்கிறேன். ஒரு 4 தக்காளி பழம் வந்து நான் வந்து கரைச்சி எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா குட்டி குட்டியாக நறுக்குனீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு விடுறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் சின்னதாக கட் பண்ணி தக்காளி பழத்தை போட்டு அதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சள் தூளையும் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம அடுப்பில் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரசத்துக்கு தேவையான ஒரு மசாலா வந்து நம்ம அரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெதமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் வெறும் சட்டியில் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் அப்படியே அந்த கடாயில் போட்டு வெறுமனே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சட்டி நல்லா வந்து நார்மலான சூடில் இருக்கும்போது மிதமான தீயில வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்லோவாக அப்படியே நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும் வேண்டியதான். இது நல்லா கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மெல் ஃப்ளேவர் வரும். அது வரந்தனியே நீங்கள் ஃப்ரை பண்ணணும். ரெண்டே ரெண்டு பட்டை வத்தல் காரத்துக்காண்டி நான் அதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா வறுத்து கலர் கொஞ்சம் மாறி அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா வரும். அந்த ஃப்ளேவர் வரும்போது ஒரு பெரிய பத்தை, அதாவது தேங்காய் சில் சொல்லுவாங்களா, ஒரு சில் அளவுக்கு தேங்காய் எடுத்து நல்லா துருவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரசம் வந்து நம்ம தேங்காய் சேர்த்து வைக்க போகிற ரசம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு கரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த புளி, தக்காளி பழம், கருவேப்பிலை, மஞ்சள் போட்டு அதை நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க அடுப்பில் ஏற்றி. இது நல்லா இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பருப்பு வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து துவரம் பருப்பு ஒரு 50 கிராம் பருப்பு எடுத்து நல்லா குக்கரில் ஒரு 3லேருந்து 4 விசில் வந்து நல்லா விட்டு அதை நல்லா மசிச்சு பருப்பு இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சுட்டு அந்த பருப்பு தண்ணியை அப்படியே இந்த புளி தண்ணியோடு சேர்த்து கொதிக்க விட்டுறலாம். பருப்பு தண்ணியோடு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா பேஸ்ட் வந்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். பொதுவாக நம்ம வந்து நுணுக்க தான் செய்வோம், இல்லை லைட்டாக வந்து இடிச்சுக்குவோம் ரசத்துக்கு. இந்த ரசமுக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் இந்த ரசத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா வந்து உங்களுக்கு அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொதிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். ரசமுக்கு தேவையான உப்பு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வழக்கமாக நம்ம செய்கிற ரசமில் தேங்காய் இருக்காது, இதில் தேங்காய் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து மசாலா வந்து தண்ணி ஊற்றி மையாக அரைக்க மாட்டோம், திரு திருன்னு அரைப்போம். இதில் மையாக பேஸ்ட்டாக அரைக்கணும், தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது ஒரு பக்கம் நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறமா இதுக்கான தாளிப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். லைட்டாக அந்த நுர கூட்டி கொஞ்சம் கொதி வர மாதிரி இருக்க ஸ்டேஜ் வரைக்கும் கூட நீங்கள் விட்டால் கூட போதும். ஆல்ரெடி நமக்கு வந்து பருப்பெல்லாம் வெந்துருச்சு, அந்த உள்ளே இருக்க தக்காளி பழம்லாம் ஏற்கனவே வெந்துருச்சு தானே. ஸோ லைட்டாக நுர கட்டி வந்தோடனே கூட நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். கொதிச்சாலும் தப்பு கிடையாது. இதுக்கு தேவையான மல்லித்தழையும் நான் சேர்த்துட்டேன். இப்போ தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் தான் தாளிக்கணும்னு இல்லை, எண்ணெயில் கூட தாளிக்கலாம். நெய்யில் ரசம் எப்போவுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெய் ஊற்றி நீங்கள் ரசம் தாளித்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு உளுந்து போட்டு நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தாளிப்பை அப்படியே இந்த ரசத்தில் கொட்டிட வேண்டியதான். ரசம்ல எப்போவுமே சேர்த்துட்டு தாளிப்பு கரண்டியில் மறுபடியும் இந்த ரசத்தை கொஞ்சம் ஊற்றிட்டு சுருன்னு சவுண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி வச்சு பாருங்கள். ரசம் இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரசம் மட்டும் இல்லை, எந்த குழம்புமே நீங்கள் சின்னதாக இப்படி தாளிச்சிங்கன்னா தாளிப்பு கரண்டியில் அந்த குழம்பை வந்து நீங்கள் ஊற்றிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கவுத்தி பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ சூப்பரான இந்த மைசூர் ரசம் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலையே அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.